சாதிக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு எதிராக இருக்கிற பிஜேபி கிட்ட எப்படி கூட்டணி வைப்பாங்க அவங்க? அப்ப இவ்வளவு காலமா மருத்துவர் உண்மைக்கு புறம்பா கேட்டிருக்காங்க. அவங்க இயற்கைக்கு நீதியா சமூக நீதிக்கு நீதியா இப்ப செயல்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த கட்சி ஆரம்பித்தது சாதிவாரி கணக்கெடுப்புன்னு சாதிக்கு வந்து இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டவங்க. சாதிக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு எதிராக இருக்கிற பிஜேபி கிட்ட எப்படி கூட்டணி வைப்பாங்க அவங்க? சாதிவாரி கணக்கெடுப்பை புறக்கணிக்க அதை முற்றுப்புள்ளி வைக்கிறது பிஜேபி. வாய் திறக்க மாட்டேன்றாங்க. எல்லா கட்சியும் நாங்க கேட்கிறோம். எங்க தலைவர் ராகுல் காந்தி கேட்கிறாரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு. நாங்க உண்மையா கேட்கிறோம். அப்ப இவ்வளவு காலமா மருத்துவர் உண்மைக்கு புறம்பா கேட்டிருக்காரு. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலன்ற பட்சத்துல அதை சரியா ஆய்வு பண்ணா பத்து புள்ளி அஞ்சு சதவிகிதம் இடஒதுக்கீட்டை உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சது. அப்ப நீங்க தொடர்ந்து என்ன கேட்டுட்டு இருந்தீங்க? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொன்னீங்க. இப்ப சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக இருக்கிற பாஜக கூட எப்படி கூட்டணி வச்சிட்டு இருக்கீங்க? இதுல என்ன நீதி இருக்கு இதுல? அதனால அவர்கள் எல்லாமே இப்போ பின்பக்கமா போயிட்டு இருக்காங்க. சமூக நீதிக்காகவும் கிடையாது, அந்த சாதிக்காகவும் கிடையாது. பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அவங்க கேட்டாங்க ரிசர்வேஷன். எங்க காங்கிரஸ் கட்சி இருபது புள்ளி அஞ்சு சதவீதம் பாராளுமன்றத்தில் ரிசர்வேஷன் கொடுத்திருக்கோம். அவருடைய மனசுல என்ன இருக்கு? கை சின்னம் ஆட்சிக்கு வரணும், கை சின்னம் தான் அந்த நாட்டை ஆளணும், கை சின்னம் வந்தா தான் சுபிக்ஷமா அந்த நாடு இருக்குன்னு சொல்லி இருக்காரு, வெளிப்படுத்தியிருக்காரு. அது உள் மனசுல இருந்து வர்றது. நன்றி, thank you. நேற்றைய தினம் ஒரு விளிம்பு நிலை சமூகத்தை சார்ந்த முருகனை நீலகிரியில் நிறுத்தியது பற்றியும், பிற்படுத்த சமூகத்தை சார்ந்த தமிழிசை சவுந்தரராஜனை தென்சென்னையை எதற்காக நிறுத்தினார்கள் என்பதை பற்றி பத்திரிகையில நாங்கள் செய்தியாளரிடம் கேள்வி கேட்டிருந்தோம். ஏன் நிர்மலா சீதாராமன் பிறந்த திருச்சியில் அவர் நிற்கவில்லை? வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஏன் தென் சென்னையில் நிற்கவில்லை என்ற கேள்விக்கு நிர்மலா சீதாராமன் பதிலளித்திருக்கிறார். அவரிடம் பணம் இல்லை, ஆகையால் பாராளுமன்ற தேர்தலில போட்டியிடவில்லை என்று. அப்படி என்றால் அவர் கேபினெட் அமைச்சர், நிதித்துறை அமைச்சர், அவரை விட மிரிய மிகப்பெரிய சிறிய துறையை வகித்துக் கொண்டிருக்கின்ற முருகனிடம் பணம் இருக்கிறதா? ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனிடம் பணம் இருக்கிறதா? இவர்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நிர்மலா சீதாராமன் கூறிய கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதா என்ற கேள்வியை எழுப்புகிறோம். மீண்டும் வெயிலிலே சுத்துவதற்கும் களப்பணியில இருப்பதற்கும் விளிம்பு நிலை மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும், ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் எந்தவித சிரமமும் இல்லாமல் அனுபவிப்பதற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தென் சென்னையில் பிறந்தவரும், திருச்சியில் பிறந்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும். இதற்கெல்லாம் பாஜக தலைவர்கள் தெளிவான பதிலை மழுப்பாமல் சொல்ல வேண்டும்.